அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தமிழக பேருந்தில் புதிய மாற்றங்கள், அனைவருக்கும் மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன முக்கியமான மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் பேருந்துகள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வாக்காளர்களுக்கு குட் நியூஸ். அடையாள அட்டையை காண்பித்து இலவசமாக பயணம் செய்யலாம் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை ஆறு மணியுடன் மக்களவை தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைந்துள்ளது. அனைத்து கட்சி வேட்பாளர்கள், அனைத்து கட்சி தலைவரும் தனது இறுதி கட்ட பிரச்சாரத்தை நிறைவு செய்துள்ளனர். தமிழ்நாடு மற்றும் புதுவையில் நாளை மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. நகரங்களில் வசிக்கும் மக்கள் சொந்த ஊருக்கு சென்று வாக்களிப்பதற்கு ஏதுவாக தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் பத்தாயிரம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். நேற்று முக்கிய அறிவிப்பு தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நாளை மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு முன்னிட்டு கோவை, ஈரோடு, ஊட்டி, திருப்பூர் ஆகிய மண்டல நகர பேருந்துகளில் அறுபது வயதுக்கும் மேற்பட்டோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இலவசமாக பயணம் செய்யலாம் என அறிவிக்கப்பட்டனர். காலை ஆறு மணி முதல் இரவு ஏழு மணி வரை அடையாள அட்டையாக aadhar card அல்லது வாக்காளர் அடையாள அட்டையை காண்பித்து இலவசமாக பயணம் செய்யலாம் என தற்போது கோவை போக்குவரத்து கழகம் மேலாண்மை இயக்குனர் தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளனர். அதாவது இப்போ நாளை நாட்கள் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. அதாவது உங்களுக்கு நாளை வாக்குப்பதிவு நாளன்று எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று. அன்றைய நாட்கள் அனைவருமே வாக்களிக்கக்கூடிய நாளாக இருக்கு. அன்றைய நாட்களுக்கு கோவை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு அறுபதற்கும் மேற்பட்ட ஆண் பெண் அனைவருமே இலவசமாக பயணம் செய்து கொள்ளலாம். அதாவது அவர்கள் அடையாள அட்டையாக ஆதார் கார்டும் அதோடு மட்டுமல்லாமல் அவங்களோட ஓட்டர் ஐடி காண்பித்து அவங்க இலவசமாக பயணம் மேற்கொள்ளலாம் என தற்போது போக்குவரத்துறை அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கோவை, ஈரோடு, ஊட்டி, திருப்பூர் உள்ளிட்ட நகர மண்டல பேருந்துகளில் அறுபதுக்கும் மேற்பட்டோர் இலவசமாக பயணம் செய்யலாம் என மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். உங்களோட ஆதார் கார்டை காண்பித்தாலே இந்த இலவசம் பொருந்தும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.